வணக்கம். பங்கு சேனல், பங்கு சந்தை பற்றி சேனலுக்காக சங்கரமூர்த்தி. ப்ரைஸ் வந்து அதே இடத்துல தான் இருக்குது. ப்ரைஸ் வந்து ஆக்சுவலி வந்து பியூஆர்ட் உடஞ்சிருக்கு. பியூஆர்ட் உடஞ்சிருக்குன்னா மேலே போய் R1ஐயோ R2ஐயோ உடைக்கணும். பட்டு பியூஆர்ட் இன்றைக்கி வந்து பியூஆர்ட் உடையலை, வாங்கிருச்சு, உடையலை. பட்டு S1 வந்து உடையுது. பட் S1 பியூஆர்ட் உடஞ்சி S1 உடஞ்சால் தான் கீழே இறங்கும். மற்றபடி இது மேலே ஏறிடும். மேலே ஏறி நாளைக்கு ஒரு கேப்பை பார்க்கலாம், அல்லது இப்படியே மேலே ஏறி போக வாய்ப்பு இருக்கிறது. மேலே போயிட்டு கீழே இறங்கலாம். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் ப்ரைஸ் உடையலை. ஏன்னா இந்த ப்ரைஸ் உடையலைன்னு தான் சொல்லுது. இந்த பியூஆர் கோடு பாருங்கள், 25,000 இன்னும் உடையலை. அப்படிங்கும்போது இதுக்கு மேலே தான் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அப்போ இது மேலே போய் உடஞ்சிட்டு கீழே வரும். கீழே வந்துட்டுமே வந்து பெரிய கரெக்ஷன் இருக்காது, ஒரு குட்டி கரெக்ஷன் போயிட்டு ஆக்சுவலாக அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. என்ன நடந்தாலும் நான் வந்து ராஜ நடை போடுவேன் அப்படிங்குது இந்தியன் பங்கு சந்தை. அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அடுத்து இது வந்து நாளைக்கு என்ன பண்ணுதுங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஆக்சுவலி 25,000க்கு மேலே போயிட்டு உடஞ்சிட்டு கீழே வந்துட்டு திரும்ப மேலே தான் போகும். அப்படியே மேலே போயிட்டு கீழே வந்து திரும்ப மேலே தான் போகும். இது ஒரு அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. இந்த பியூஆர் கோடுகள், பிபினாக்கி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ப்ரைஸ் வந்து அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ பெருசாக இறங்குறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. செல் சைடு போயிடாதீங்க. கரெக்டாக பார்த்துட்டு அதுக்காக செல் சைடு வந்து ஒரு ஹை போகும்போது செல் போடுங்க. ஒரு லோ போடும்போது, அதாவது ஒரு பியூர் பாயிண்ட் வந்து சப்போர்ட் எடுத்துருச்சுன்னா, ஒரு பியூர் பாயிண்ட் ஏதாவது சப்போர்ட் எடுத்தால் பை போடுங்க. ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஏதாவது செல் அடித்தா மட்டும் R1, R2, R3, R4 ஏதோ ஒன்று உடஞ்சா மட்டும் செல் போடுங்க, உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. கண்ட இடத்துல போய் செல் போடாதீங்க. இது இறங்குதுன்னு சொல்லிட்டு செல் போடாதீங்க, ஏறுதுன்னு சொல்லிட்டு பை பண்ணாதீங்க. முக்கியமான ஒரு இது வந்து S2 இருக்கு இல்லைங்களா, S2 வந்து ஏறுது அப்படின்னா நல்லா ஹை போகும். அதேமாதிரி R2, R1-உம் நல்லா இறங்கும். மற்றபடி R2, R3, R4 சுமாராக இறங்கும். R1 வந்து ஹெவியாக இறங்கும். அதேமாதிரி S2 வந்து நல்லா ஏறும். S2 R1 மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. R1 உடஞ்சால் செல் போட்டுங்க, R2 உடஞ்சாலும் செல் போட்டுங்க. S1 வந்து அந்தளவுக்கு வந்து போகாது, S2 நல்லா போகும். அந்த மெத்தடில் மட்டும் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள், உங்களுக்கு ப்ராப்ளமே வராது. தினம் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. S2 இன்றைக்கி வந்து ஏறுதா பை போடுங்க, R2 உடையுதா அன்றைக்கி மட்டும் செல் போடுங்க. மற்றபடி மேக்ஸிமம் வந்து பையில் தான் ட்ரெண்ட் இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு இப்போ பை ட்ரெண்டு ஒரு பியூஆர்ட் வந்து வாங்கிருச்சு அப்படின்னா அங்கே அந்த இடத்துல பை போடலாம்.
செல் வந்து என்னென்னமோ கரெக்ஷனுக்காக செல் அடிக்கும், ரொம்ப பெருசாலாம் வராது. இனி கரெக்ஷன் தான், சின்ன சின்ன கரெக்ஷன் அடிச்சுட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 26,700 வரைக்கும் நம்பகத்தன்மையோடு தான் இருக்குது. 26,770 உடஞ்சாதான் அது வரைக்கும் இது வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஆனால் பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் எப்போ வேணாலும் ஏறலாம், இறங்கலாம். நாளைக்கே ஏதாவது ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா இறங்கத்தான் செய்யும். அதனால் பியூட் கோடுகளை பாருங்கள். R1 இப்போ வந்து பியூட் உடஞ்சிருக்கு. R1 நமக்கு R1 R2 R3 இன்னும் உடையலை. அதனால் R1 R2 3 உடஞ்ச பிறகு செல் அடிங்க. அது செல் அடித்து முடிஞ்சோடனே பியூட் S2 வாங்குச்சுன்னா பை போடுங்க. மேக்ஸிமம் வந்து S2ங்கிறது ஒரு பையிங் பாயிண்ட், R1 R2ங்கிறது செல்லிங் பாயிண்ட். இது ரெண்டை மட்டும் கூர்ந்து கவனித்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து bank nifty பார்ப்போம். பேங்க் நிஃப்டியும் அப்படி தான். இன்னும் அந்த கோடு உடையலை. இப்போ மேலே போயிட்டு அதே தான், இது என்ன பண்ணி வச்சுருக்கோ அதே தான் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்கள், கீழே இறங்கியிருக்கு. இதுவும் வந்து அதே மெத்தடத்தில் தான் இருக்குது. ஆனால் இது மேலே போய் உடஞ்சிருக்கு, இது மேலே போயிட்டு வந்து உடஞ்சிருக்கு. ஸோ R2 உடஞ்சிருக்கு, ஆனால் உடையலை, உடஞ்சிருக்கு. அதாவது மேலே ப்ரைஸ் போகல, பட் உடஞ்ச மாதிரி தான் இருக்குது. அதனால தான் இறங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது R2வை பொறுத்த வரைக்கும் மேலே வந்து ப்ரைஸ் போகலை, அதாவது பச்சை நெக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடுத்த கேண்டில் சிவப்பு எதுவுமே வரலை அப்படின்னா இது வந்து இறங்க போகிறதுக்கான அர்த்தம். அதாவது ஒரு பச்சை நெக்கு வந்து அடுத்து ஒரு சிவப்பு நெக்கு வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து இறங்காது. பட் இது வந்து பச்சை நெக்கு வந்திருக்கு. இது இதில் வந்திருக்குன்னு பாருங்கள், R2வில் வந்திருக்கு. அப்போ வந்து R3யை தொட முடியாது, கீழே இறங்கிரும். கீழே இறங்கிருச்சு. ஆக்சுவலாக வந்து பட் நேராக வருது, பியூஆட்டை உடைக்கலை, பியூஆட்டை உடைக்கலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்ன ரெசிஸ்டன்ஸ் தலைவர் தொடலைன்னு அர்த்தம். ரெசிஸ்டன்ஸ் தலைவர் தொட்டார்னா பியூஆட்டை உடஞ்சிரும். அப்போ இது ஒரு கரெக்ஷன் தான், டாப் கரெக்ஷன்பாங்க. கரெக்ஷனில் தான் போய்கிட்டு இருக்குது. அதாவது ரெசிஸ்டன்ஸ் உடஞ்சால் இது உடஞ்சிடணும், பியூஆட் உடஞ்சிடணும், பியூஆட் உடல அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஒன்று கேப்பை படித்து மேலேருந்து வரலாம். ஏன்னா நாளைக்கு சென்செக்ஸ் எக்ஸ்பைரினால ஒரு எல்லாருமே வந்து இந்த ஸ்டாப் லாஸ் எங்கே போட்டிருக்காங்களோ அங்கே ப்ரைஸ் எக்ஸிக்யூட் ஆயிரும். எக்ஸிக்யூட் ஆகும்போது அங்கேருந்து வர வாய்ப்பு இருக்குது. இந்த எக்ஸ்பைரி நாள் அன்றைக்கி வந்து டாப்லேருந்து மேலே வருதுன்னா கவனமாக இருங்க. ஏன்னா வந்துட்டு திரும்ப மேலே தான் ஏறும். இது எதனால நடக்குதுன்னா, எல்லாருமே வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஸ்டாப் லாஸ்ன்னு இல்லை, 40 ரூபா வந்துச்சுன்னா இங்கே வந்துடு, 60 ரூபா வந்துச்சுன்னா இங்கே போட்டுருன்னா, 60 ரூபா வந்தால் நீ வெளியே வந்துருன்னா 60 ரூபாய்க்கு போயிடும். அது நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, ஸ்டாப் லாஸ் எல்லாருமே வரிசையாக அது எக்ஸ்பைரியில் வந்து நீ 60 ரூபா அல்லது 70 ரூபா வந்துச்சுன்னா நீ வெளியே வந்துடு அப்படின்னா, அது நீங்கள் போகிற 70 ரூபா எல்லாருமே 70 ரூபாயாக போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஆர்டர் அதிகமாயிரும். நீங்கள் போட்ட ஆர்டரை விட இது எக்ஸிக்யூட் ஆர்டரு, இது வந்து நீங்கள் போட்ட ஆர்டர் தான், அது எக்ஸிக்யூட் ஆர்டரு என்ன ஆகும்னா அப்படியே இறங்கிடும். அதனால தான் எக்ஸ்பைரி அன்றைக்கி வந்து நீங்கள் போகிற ஸ்டாப் லாஸ் பூரா மொத்தமாகி ஹண்டிங் ஆகி மேலே போயிடும். அதனால் நாளைக்கு ஒரு கேப்பை படித்து மேலேருந்து கீழே வந்துட்டு திரும்ப மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளன. அதனால் கவனமாக இருங்க. அடுத்து சென்செக்ஸ் பார்ப்போம். சென்செக்ஸ் அதே தான் ஏற்கனவே நம்ம சொன்னது தான், வாங்கியிருக்கு உடையலை. நிஃப்டி என்ன பண்ணுதோ அது அப்படியே வந்து சென்செக்ஸ் பண்ண, ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரியான பங்குகள் தான். இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா S1 வந்து ஆக்சுவல் உடையலை. பட் இவங்க இதில் வந்து பார்த்தோம்னா பிவியாட் உடஞ்சிருக்கு. பிவியாட் உடையுது, வாங்குது, உடையுது, பச்சை நெக்கு எதிரிச்சு. பச்சை நெக்கு எதிரிச்சுன்னா உடஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஆனால் நிஃப்டியில் வந்து உடையலை, ஆனால் இங்கே உடஞ்சிருக்கு, இங்கே உடஞ்சிருச்சு. அதாவது இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேணும்னே இது வந்து உடச்சி விடுவாங்க. இந்த பெரிய கார்போர்ஸ்லாம் வந்து அப்போ தான் வந்து இவங்க வந்து செல் போடுவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே உடச்சிருக்கலாம். அதனால் வந்து இப்போ இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி எல்லாருமே செல் போட்டிருந்தா, எல்லாருமே வந்து மொத்தமாக சென்செக்ஸில் வந்து ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தா மேபி ப்ரைஸ் வந்து மேலேருந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் வந்து பியூர்ட் உடஞ்சிருக்கு இவங்களுக்கு. ஆனால் இங்கே பார்த்தோம்னா ரெசன்ஸ் உடையலை. ரெசன்ஸ் உடஞ்சிருந்துச்சுன்னா இந்த கோட்டில் வந்து உடஞ்சிருக்கணும், உடையலை. ரெட் லெக் வந்து உட்காந்துருக்கு பாருங்கள். ரெட் லெக் பச்சை லெக் உட்காந்துச்சுன்னா இன்னும் உடையலைன்னு அர்த்தம்.
இதே கோட்டில் ரெண்டு ரெட் லெக் தொடர்ந்து உட்காந்துச்சுன்னா உடஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இது வந்து 1 hour one day ஒன் டேயில் ரொம்ப பார்ப்பாங்க. ஒன் டேயில் வந்து இந்த முக்கியமாக அந்த லெக்கை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. ஸோ இங்கேயும் அதே தான் நடந்திருக்கு பாருங்க. இது 3 நிமிஷம் டைம் ஃப்ரேம். ஒரு ரெட்டு ஒரு பச்சைன்னா, அதாவது இந்த ரெட்டு வந்து என்ன அர்த்தம் குறிக்குதுன்னா, இது வாங்கிட்டாங்களா விற்றுட்டாங்களான்னு தெரியாது. அதுக்கு அடுத்த கேண்டில் நம்ம பார்க்கணும். இந்த கேண்டில் வந்த அப்புறம் தான் சரி இங்கே வாங்கியிருக்காங்கிறத வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணுது. அப்படிங்கும்போது இது வந்து என்ன பண்ணுவாங்க, கார்கோஸ் வந்து இந்த இடத்துல பியூஆர்ட்டில் நம்ம செல் அடித்தோம்னா ரீட்டைல் ட்ரேடர் வந்து கண்டிப்பாக செல் அடிப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவே அவங்க அந்த வேலையை பண்ணுவாங்க. அவங்க ஒன்றும் இப்போ பெரிய விஷயம் இல்லை. செல் பண்ணிவிட்டு ஒரு 10 ஆர்டர் 20 ஆர்டர் ஏற்றி இறக்கி அடித்தாங்கன்னா அவங்க போடுற 1000 ஆர்டர்லாம் ஈஸியாக வந்து இந்த மாதிரி ஃபார்மேஷன் ஆயிரும். இந்த மாதிரி ஃபேக்கும் ரெடி பண்ணுவாங்க. நமக்கு வந்து முக்கியமாக வந்து ரெசிஸ்டன்ஸ் உடஞ்சிருச்சாங்கிறத ஒவ்வொரு நாளும் கண்காணித்தா தான் முடியும். ஏன்னா எப்போ வேணாலும் ஃபேக் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரீட்டைல் ட்ரேடர் வந்து இப்போ ப்ரைஸ் வந்து இதுக்கு மேலே போகுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே தான் ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா ப்ரைஸ் வந்து இப்போ நிறைய பை ஆர்டர் வேணும். நிறைய பை ஆர்டர் வேணும்னா எங்கே போவாங்க? நீங்கள் போகிற ஸ்டாப் லாஸ் ஆர்டர் பை ஆர்டராக எக்ஸிக்யூட் ஆகி ரெடியாக நிற்கும். அதனால் உங்களை செல் பண்ண வைக்கிறதுக்காகவே இந்த விஷயம் நடந்திருக்கலாம். இந்த விஷயம் நடந்திருந்தால் கண்டிப்பாக வந்து கேப் அப்லேருந்து இறங்கும். அதிலே தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நான் வீடியோவில் அதை எடுத்து காட்டுறேன். ஓகே, கூடுமான வரைக்கும் பியூர் கோடுகளை வச்சு எடுங்க. பியூர் கோடுகளில் ஃபேக்கும் இருக்கும். மொதல் நாள் வந்து உடையலை, இன்றைக்கி வந்து உடையுதுன்னா என்னென்னு பார்க்கணும். ஆல்ரெடி வந்து பியூர் உடஞ்சிருச்சு, ஆனால் வந்து ரெசிஸ்டன்ஸ் இன்னும் உடையலை. ஆனால் வந்து இது வந்து உடச்சி வச்சுருக்காங்க. இது ஒரு ஃபேக். அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இது அப்படியே கொண்டு போய் நிஃப்டியில் போய் பார்த்தீங்கன்னா உடையலை. ஆனால் பேங்க் நிஃப்டியில் உடஞ்சிருக்கு. பேங்க் நிஃப்டியில் வந்து உடஞ்சிட்டு திரும்ப அங்கே ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ மூணையும் வச்சு கம்பேர் பண்ணுங்கள். பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸு, நிஃப்டி மூணையுமே வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றையும் மாற்றி பாருங்கள். உங்களுக்கு சந்தேகம் வரும்போது இப்போ இது பியூஆட் உடஞ்சிருக்குன்னு ரெண்டுலேயும் போய் பாருங்கள். பேங்க் நிஃப்டியில் உடஞ்சிருக்கு. ஆனால் பேங்க் நிஃப்டியில் வந்து ஏறிடுச்சு. ஆனால் மூணுலேயுமே ஒரே விஷயம் தான் நடந்துச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் உடையலை. ஆனால் இது என்ன பண்ணுவாங்கன்னா, நிஃப்டியில் வந்து உடைக்க முடியாது. ஏன்னா நிஃப்டி வந்து 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபாங்கிறதுனால வந்து 100 1000 ஆர்டர்லாம் அவங்களால போட மாட்டாங்க. ஆனால் பேங்க் நிஃப்டியில் ஈஸியாக போட்டுடலாம், சென்செக்ஸ்லேயுமே போட்டுடலாம். ஆர்டர்ஸ் கம்மினால ஈஸியாக அவங்க வந்து போட்டு விட்ருவாங்க. அதனால் நீங்கள் வந்து கவனிக்கும் போது ஒவ்வொரு பியூஆர் கோடுகளும் முதல் நாள் கோடுகளும் உங்கள் ஞாபகத்தில் இருக்கணும். ரெசிஸ்டன்ஸ் உடஞ்சிச்சா உடையலை அப்படின்னா இங்கேருந்து மேலே ஏறப்போகுது, மேலே இன்னும் உடையலை அப்படின்னா கேப் அப்லேருந்து வரலாம். கேப் அப் ஆகி அங்கேருந்து வந்துச்சுன்னா செல் அடிங்க. கீழே சப்போர்ட் S2வில் சப்போர்ட் எடுத்துருச்சுன்னா பை போடுங்க. எந்த காரணத்தை கொண்டும் பியூஆர் கோடுகள் வந்து கன்ஃபர்மேஷன் ஆன பிறகு போடுங்க. பிவிஆட்டில் வந்து செல் போட தேவையில்லை. பிவிஆட்டில் வந்து நம்ம செல் போட்டோம்னா பெருசாலாம் போகாது. பட் பியூஆட்டுங்கிறது என்னென்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் உடைய போகுதுங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். ஏறிக்கிட்டு இருக்கும்போது பியூஆட் உடையனா இன்னும் ரெசிஸ்டன்ஸ் உடைய போகுது.
அப்படிங்கும்போது ஒரு லோ போயிட்டு இங்கேருந்து சப்ஸ்டைன் பண்ணிவிட்டு மேலே போகலாம். அல்லது ஹண்டிங் பண்ணுறதுக்காக இறக்கி வச்சு நம்மளை வந்து வேணும்னே செல் பண்ணுவாங்க. செல் போட்டாங்க அவங்களுக்கு தெரியும் நம்ம வந்து ஸ்டாப் லாஸ் போடுவோம்னு சொல்லிட்டு. அவங்க ஸ்டாப் லாஸே போட மாட்டாங்க, ஸ்டாப் லாஸ் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது ஹண்டிங்காக இது நடக்கலாம். நாளைக்கு கேப் அப்லேருந்து வந்துச்சுன்னா ஞாபகம் வச்சுங்க, இந்த மெத்தடில் சினரியோ எப்பயாவது ஒரு ரேராக வரும், எல்லா நாளும் வராது. இன்னொரு விஷயம், ஒரு சினரியோ இன்னொருக்கா வராது. இப்போ நேற்று ஏறிச்சு, போன வாரத்தில் வந்து ஏறிச்சு, இந்த வாரம் ஏறலை அப்படின்லாம் வந்து பார்க்காதீங்க. நேற்று வந்து சினரியோ இந்த வாரம் வந்த சினரியோ அடுத்த வாரம் வராது. ஒவ்வொரு சினரியும் மாறி மாறி வரும். மற்ற ஹிஸ்ட்ரி ரிப்பீட்டில் கண்டுபிடிச்சிரும். ஏஐலாம் இது இப்போ வந்தோடனே சொல்லிடும், இத்தனாந்தேதி இந்த டைமில் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை வச்சு ட்ரேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஹிஸ்ட்ரி தான் ரிப்பீட் ஆகுது, திரும்ப திரும்ப ஒரே ரிப்பீட் தான். நீங்கள் வந்து ஒவ்வொரு 3 நிமிஷ கேண்டில் அல்லது ஒவ்வொரு 1 ஹவர் கேண்டில் அல்லது எந்த 15 நிமிஷ கேண்டிலோ ஒவ்வொன்றையும் வந்து ஒவ்வொரு நாளும் குறித்து வச்சுக்கோங்க. ஒரு டைரியில் போட்டு இது எங்கே இருக்குது, ஓப்பன் ப்ரைஸ், க்ளோசிங் ப்ரைஸ், எந்த பியாட் கோடு உடையுது, இல்லை பிபினாக்கி மெத்தடில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத அதையும் பார்த்துங்க. பிபினாக்கி மெத்தடுங்கிறது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. ஓப்பன் ப்ரைஸு லோ ப்ரைஸை வந்து 0வாக போட்டுக்கோங்க, ஹை ப்ரைஸை வந்து 100ஆக போட்டுக்கோங்க. பிபினாக்கி கால்குலேட்டரில் போட்டு பாருங்கள், ஒவ்வொன்றையும் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒவ்வொரு ஹேண்டில் ஸ்டிக்கும் பார்க்கும்போது சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ட்ரேடிங் வந்து 85% Fibonacci and pivot and Elliott wave 3 method வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். வேறு எந்த மெத்தட்லையுமே கண்டுபிடிக்க முடியாது. பட் மிகப்பெரிய ஏஐ கம்ப்யூட்டர், சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்லாம் வந்துருச்சுங்கிறாங்க, அது கண்டுபிடிச்சிருது. பட் அந்த மாதிரி கம்ப்யூட்டரை வச்சு தான் மிகப்பெரிய கார். ஆனால் அதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா திடீர்னு ஃபண்டமெண்டல் மாறிடுச்சுன்னா இறங்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இவர் ஒன்று சொல்லுவார், வாரன் பஃபெட், சாரி எலியாட் சொல்லியிருக்காரு, டெக்னிக்கல் வந்து ஃபண்டமெண்டலை கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம். ஏன்னா இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்தியன் மார்க்கெட் வந்து ஏறி போய்கிட்டே இருக்குது. ஏன்னா உலக அளவில் வந்து ஜிடிபி வந்து இந்தியா கூடிருச்சு, அமெரிக்கா வந்து 1-2ல் தான் போய்கிட்டு இருக்குது, ஜப்பானும் அப்படி தான் இருக்குது, சீனாவும் கம்மியாக தான் இருக்குது. இந்தியனுடைய ஜிடிபி கூட இருக்குது. ஏன்னா இந்தியாவில் வந்து இளைய மனித சக்தி அதிகம், அதனால் இப்போ கூடி போய்கிட்டு இருக்குது. அதனால் ஷேர் மார்க்கெட் அப் ட்ரெண்டில் தான் இருக்கும். ஆனால் அப் ட்ரெண்ட் எல்லா இடத்துலையும் அப் போட முடியாது. அதுக்கு தான் வந்து S2வில் ப்ரைஸ் வாங்கினால் அல்லது ப்ரைஸ் எடுத்தால் பை போட்டுக்கலாம். மேக்ஸிமம் வந்து S2வை கண்காணிங்க, S2 ஏறிச்சுன்னா பை போட்டுருங்க. R1 R2 உடையுதா, R2 perfectly உடையுதுன்னா செல் போட்டுங்க. மொதல் நான் வந்து உடஞ்சிருக்கணும். இல்லை இன்றைக்கி உடைய வைக்கிறாங்கன்னா வேணும்னு உங்களை இறக்கி விட்டு மேலே ஏற்றுறதுக்காக பண்ணுவாங்க, ஹண்டிங் பண்ணுறதுக்காக. அதையும் பார்த்துக்குங்க. முக்கியமாக வந்து ஒவ்வொரு ஹேண்டிலும் வாட்ச் பண்ணுங்கள், ஹிஸ்ட்ரி தான் ரிப்பீட் ஆகுது.
இன்னொரு விஷயம், டைரியில் எழுதி வச்சுங்க. ட்ரேட் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஒரு டைரி இருக்கணும். அதில் வந்து ஓப்பன் ப்ரைஸ், ஹை ப்ரைஸ் இருக்கணும். நான் சொன்ன பிபினாக்கி பாயிண்ட் போட்டாலும் சரி, பியூஆர் பாயிண்ட் போட்டாலும் சரி, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ட்ரேடிங் தெரியாதவங்க தெரிஞ்சவங்க எல்லாருமே பாருங்கள். இந்த பியூஆர் பாயிண்ட்டுகள்லாம் வந்து சும்மா டெய்லி ஒரு பார்வை பாருங்கள். முக்கியமாக நிஃப்டி பாருங்கள். நிஃப்டி தான் வந்து முக்கியம். ஏன்னா நிஃப்டியில் வந்து போய் பாருங்கள், ஆப்ஷனில் 6 கோடி 7 கோடின்னு இருக்காங்க. 7 கோடிங்கும்போது ஒவ்வொரு ஆர்டரும் 2 லட்ச ரூபாங்கும்போது எத்தனைன்னு பெருக்கி பாருங்கள், எவ்வளோ ரூபா அதில் பணம் புழங்குதுன்னு பாருங்கள். மற்ற தொழிலில் வாங்குறதுக்கு ஆள் இருக்காது, விற்கிறதுக்கு ஆள் இருக்காது. இங்கே வாங்குறதுக்கும் 1 கோடி பேர் ரெடியாக இருக்காங்க, விற்கிறதுக்கும் 1 கோடி பேர் இருக்காங்க. பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு தெரியும், பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கும் தெரியும். ஏன்னா ஒரு பொருள் வந்து விற்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது மாதிரி ஒரு பொருள் வாங்குறதுக்கும் ஆள் இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா விற்கிறதுக்கும் ஆள் ரெடியாக இருக்குது, வாங்குறதுக்கும் ஆள் ரெடியாக இருக்குது. ஆனால் எங்கே வாங்கணும் எங்கே விற்கணுங்கிறது மட்டும் நீங்கள் தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மார்க்கெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கலாம். எடுத்தோன்னேலாம் மார்க்கெட் புரிஞ்சிக்க முடியாது. ஆராய்ச்சிகள் தொடர்ந்து பார்க்குறது, நிறைய வீடியோக்கள் பார்க்குறது, புக்ஸ் படிக்கிறது, கான்டென்ட் படிக்கிறது, அதுக்கான ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய அந்த அவங்க நிறைய நிறைய பேர் நம்மளை விட தெரிஞ்சவங்க எழுதுவாங்க, அதை பாருங்கள். மிஸ்டர் கிஷோர் சார் வீடியோ பாருங்கள். கிஷோர் சார் அப்பப்போ வந்து டிஃபைன் பண்ணிக்கிட்டே இருப்பார். இப்போ யாரும் தயவு செஞ்சு வித்துறாதீங்க, ஹோல்டு பண்ணி வைங்க அப்படி அவருடைய வீடியோஸ் பாருங்கள். நான் அவருடைய வீடியோஸ் பார்த்தா நிறைய விஷயங்கள் இப்போ பிபினாக்கியெல்லாம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். கிஷோர் சாரோட எல்லா வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு இன்னொரு ஐடியா கிடைக்கும். ஸோ எப்போயுமே வந்து ட்ரேட் பண்ணுறவங்க சும்மா இருக்காதீங்க. இப்போ அதேமாதிரி தினம் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ட்ரேடிங்கை பற்றி மட்டும் நினைங்க, வேறு எதுவும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக ட்ரேடில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டிங்கன்னா அது ஒரு தொழிலாயிரும். ட்ரேடிங் தொழிலாயிருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 300 பாயிண்ட் அல்லது 250 பாயிண்ட் வரைக்கும் வீக்லி வந்து 450 பாயிண்ட் சப்ஸ்டைன் ஆகுது. 450 பாயிண்டில் 200 பாயிண்ட் எடுத்தால் போதும். ஆப்ஷனில் 200 பாயிண்ட்டுங்கிறது 15,000 ரூபா. ஸோ 15,000 ரூபா கூட எடுக்க முடியலனா கூட 7,500 ரூபா எடுத்து பழகிட்டிங்கன்னு வச்சுங்க. ஒரே ஒரு லாட் கரெக்டாக வின் கரெக்டாக பெர்ஃபெக்ட்லி உங்களுக்கு பண்ண தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் லாட்டை கூட்டிக்கோங்க, பாயிண்ட்டை கூட்டாதீங்க. 1000 பாயிண்ட்டு அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஓடிஎம்மில் போட்டு எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து பெரிய ரிஸ்க்கு, அது எப்போயாவது தான் கிடைக்கும். அதவே நினச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஓடிஎம் போடாதீங்க. அர்த்த மணிலையும் அர்த்த மணியில் வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கான வழியை ஆரம்பிங்க. அர்த்த மணியில் தான் வந்து பட்டு ரொம்ப டிக்கி ஆகும், ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் ஆகும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் பெர்ஃபெக்டான ஒரு பியூர் பாயிண்ட் ட்ரேடு, ஒரு பியூர் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி, ஏதாவது நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுங்க. நோட்டில் எழுதுங்க. நோட்டில் எழுதுனா தான் நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னு தெரியும். இப்போது நேற்று எழுதி வச்சுருக்க ஒரு ஸ்ட்ராட்டஜி இன்றைக்கி வந்து அடிக்கும், தப்பு அடிக்கும். அப்படின்னா இது கிடையாது, அப்போ இதெல்லாம் ஏறுது, இந்த இடத்துல இறங்குது, இந்த R1ல் ஏறுது, இப்போ S1ல் என்ன பண்ணுது, எழுதி வைங்க.
S1 இயல்புகள், S2வோட இயல்புகள், S3யோட இயல்புகள், R1ஓட இயல்புகள், R2வோட இயல்புகள். ப்ரைஸ் எவ்வளோ தூரம் போகுது, R5 வரைக்கும் போகுதா, R7 வரைக்கும் போகுதா, இதுலேயே வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அப் ட்ரெண்டை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய விஷயம்லாம் ஒன்று. R5 close பண்ணால் அப் ட்ரெண்டு. நல்லா பாருங்கள், R5 close பண்ணி க்ளோஸ் பண்ணி போகுதுன்னா அது அப் ட்ரெண்ட் போய்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். S5 உடைக்குன்னா டவுன் ட்ரெண்ட் போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதை வச்சு தான் வந்து பெரிய பெரிய ட்ரேடர்ஸ்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதையும் பார்த்துக்கோங்க. R5 close பண்ணி க்ளோஸ் பண்ணி தான் போய்கிட்டு இருக்குது. அப்போ இது அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. எப்போ டவுன் ட்ரெண்ட் ஆரம்பிக்கும்னா S5 உடைக்கும். S5 உடைச்சிச்சுன்னா டவுன் ட்ரெண்ட் ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் வந்து இது அப் ட்ரெண்டு தான். அப்போ அது வரைக்கும் வந்து S2வில் பை போட்டுக்கலாம். இந்த மெத்தடில் தான் அவங்க ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பியூர் பாயிண்ட்டுகளை வச்சு ட்ரெண்டு கண்டுபிடிங்க. என்ன தான் நம்ம கோடு போட்டு ட்ரெண்ட் கோடு பண்ணாலும் ட்ரெண்ட் வந்து எங்கேயாவது அடிக்க தான் செய்யும். அதையும் பார்த்துக்கணும். அதுக்கு தான் இந்த பியூர் கோடுகள் மிக அழகாக வந்து கரெக்டான பியூர் கோடுகளையும் ஃபேக் இருக்கும். ஸோ 85% தான் இதில் வந்து லாபம் எடுக்க முடியும். 15% லாஸ் வரத்தான் செய்யும். பட் 85% லாஸ் 15% லாபம் அப்படின்னா தப்பு. 85% லாபம் 15% நட்டம் சரி தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ட்ரேட் பண்ணுங்கள், ட்ரேடை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து ட்ரேடிங் உங்களுக்கு மேலே புரிய ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம். ஒரு லைக் போட்டுருங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கு சொல்லுங்கள். ஃப்ரெண்டுக்கு சொல்கிறீங்களா இல்லையோ, ஒரு லைக் போட்டிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு சொன்ன மாதிரி 50 பேருக்கு அதுவே ஏஐ காட்டிடும். நன்றி, வணக்கம்.